வணக்கம் நண்பா. இப்போ நாம் முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம்ல, அந்த சாமுராய் பீட்டாவை எப்படி ட்ரை ஹேட்ச் பண்ணணும்னு இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அந்த ஃபீமேலோட அந்த எக்கை மேல் ஸ்பான் பண்ணுது அந்த பபிள் நெஸ்ட்குள்ளே வச்சுட்ட அப்புறம் அந்த எக் எல்லாத்தையுமே இழுத்து ஒரு பவுலுக்குள்ளே இப்படி கொஞ்சமாக தண்ணி வச்சு போடணும். அப்புறம் ஒரு 48 ஹவர் அப்புறம் இந்த மாதிரி மஞ்சளாக இருக்கிற இந்த எக் எல்லாமே ஒரு சிரஞ்ச் இல்லைன்னா இப்படி ட்ராப்பாவோட கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பண்ணணும், இப்படி வெளியேற்றணும். ஹேட்ச் ஆன அந்த எக் எல்லாமே ஒரு குட்டி குட்டியாக அங்கே நகரும். அது எல்லாமே பீட்டாவோட ஃப்ரைகள். இப்படி பண்ணால் பீட்டா ட்ரை ஹேட்ச் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் இந்த ஃப்ரையை எப்படி ட்ரெயின் இப்படி 60 டேக்கு நான் சேலஞ்ச் பண்ணுவேன். இந்த 60 டே வீடியோவும் நான் வீடியோ போடுறேன் தினமும். இப்படி ஃபீட் பண்ணுறது, இப்படி ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே நான் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், கிளியர் இருக்குது. அந்த எல்லோ எக் எல்லாமே இல்லை, டீஃபர்டிலைஸ் எக் எல்லாமே இப்போ இல்லை. அங்கே இருக்கிறது எல்லாமே பீட்டாவோட ஃப்ரைகள். இப்போ பாருங்கள், நிறையா இருக்குது. இதில் இப்படி நம்ம எல்லாத்தையுமே உயிரோட உயிரோட பெருசு ஆகிற வரைக்கும் இப்படி நம்ம கொண்டு போகலான்னு வீடியோவில் போடுறேன். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.